Welcome to CL Teacher channel. நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7இல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கண பகுதி, வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். ஒரு சொல்லின் முதலெழுத்து க, ச, த, ப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். இதனை வல்லின மிகல் என்று கூறுவர். எல்லா இடங்களிலும் வல்லின மெய் எழுத்து மிகும் என்று கூற முடியாது. இவ்வாறு வல்லின மெய் மிகக்கூடாத இடங்களை வல்லின மிகா இடங்கள் என குறிப்பிடுவர். வல்லினம் மிகும் இடங்களுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள். கதையை படித்தான், எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது, எப்படி தெரியும். வல்லினம் மிகா இடங்களுக்கு எடுத்துக்காட்டு: மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம். பொருள் தெளிவை ஏற்படுத்தவும் வல்லினம் மிகுதல் வந்து உதவுது. செய்திகளில் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருப்பதற்கும் வல்லினம் மிகுதலும் மிகாமையும் உதவுகின்றன. எடுத்துக்காட்டுக்கு வந்து மண் வெட்டி கொண்டு வா. இதனுடைய பொருள் வந்து மண் வெட்டியை எடுத்து வா. மண் வெட்டி கொண்டு வா, இதில் வந்து வல்லினம் வந்து மிகுந்து வந்திருக்குது. இதனுடைய பொருள் வந்து மண்ணை வெட்டி எடுத்து வா. எந்த இடங்கள்லாம் வல்லினம் மிகும் மிகாது அப்படிங்கிறத பார்க்கலாம். வல்லினம் மிகும் இடங்கள்: அந்த, இந்த என்னும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அந்த பக்கம், இந்த கவிதை. எந்த என்னும் வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: எந்த திசை, எந்த சட்டை. இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: தலையை காட்டு, பாடத்தை படி. நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். இகரத்தில் முடியும் வினை எச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: எழுதி பார்த்தான், ஓடி களைத்தான். இதில் வந்து இத்து ப்ளஸ் இ, அதாவது ஈ இகரத்தில் முடியுது. இட்டு ப்ளஸ் இ டி, இதுவும் இகரத்தில் முடியுது. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார். எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வந்து செல்லா காசு, எழுதா பாடல். உவமை தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: மலர் பாதம், தாய் தமிழ். உருவகத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: தமிழ் தாய், வாய் பவளம். எண்ணு பெயர்களில் 8, 10 ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: 8 புத்தகம், 10 காசு. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அப்படிச் செய்தாய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மரம் கூட்டல் சட்டம் மரச்சட்டம். இதில் மரம் அப்படிங்கிறதுல வந்து இம் என்ற மகர மெய் வந்து அழிந்து ஒரு வல்லின எழுத்து வந்து உருவாகி இருக்குது. வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. இதுலேயும் மகரமெய் அழிந்து ஒரு வல்லினமெய் வந்து தோன்றியிருக்குது. வல்லினம் மிகா இடங்கள் எதெல்லாம்னா எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வந்து தம்பி படித்தான், யானை பிளிறியது. இதில் தம்பி அப்படிங்கிறது வந்து எழுவாய், இதில் வந்து வல்லினம் மிகாது. அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுதிய பாடல், எழுதாத பாடல். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு இலை பறித்தேன், காய் தின்றேன். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தின்று தீர்த்தான், செய்து பார்த்தாள். வினை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுது பொருள், சுடுசோறு. அப்படி, இப்படி, எப்படி சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை, வெற்றிலை பாக்கு. புக் பேக் கொஸ்டின். பின்வரும் தொடர்களை வல்லினம் மிகும் மிகா இடங்கள் என வகைப்படுத்துக. சுட்டுத்திரிபு வல்லினம் மிகும், திசை பெயர்கள் வல்லினம் மிகும், பெயரெச்சம் வல்லினம் மிகாது, உவமை தொகை வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை வல்லினம் மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகை வல்லினம் மிகாது, வினைத்தொகை வல்லினம் மிகாது, உருவகம் வல்லினம் மிகும், எழுவாய் தொடர் வல்லினம் மிகாது, எதிர்மறை பெயரெச்சம் வல்லினம் மிகாது. அடுத்தது எதிர்மறை சொற்கள் பார்க்கலாம். தன்மை ஒருமையில் வரக்கூடிய எதிர்மறை சொற்கள் எதெல்லாம்னா நான் அல்லேன். தன்மை பன்மையில் வரக்கூடிய எதிர்மறை சொற்கள் நாம் அல்லோம். முன்னிலை ஒருமையில் வரக்கூடிய சொல் வந்து நீ அல்லை. முன்னிலை பன்மையில் வரக்கூடிய சொல் வந்து நீவீர் அல்லீர். படர்க்கை ஆண்பாலில் வரக்கூடிய எதிர்மறை சொல் வந்து அவன் அல்லன். படர்க்கை பெண்பாலில் வரக்கூடிய எதிர்மறை சொல் வந்து அவள் அல்லள். படர்க்கை பலர்பாலில் வரக்கூடிய எதிர்மறை சொல் அவர் அல்லர்.
படர்க்கை ஒன்றன் பாலில் வரக்கூடிய எதிர்மறை சொல் அது அன்று. படர்க்கை பலவின் பாலில் வரக்கூடிய எதிர்மறை சொல் வந்து அவை அல்ல. வல்லினம் மிக வேண்டிய இடங்களில் மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்தில் வல்லினமை இட்டு எழுதுவதும் சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை என குறிப்பிடுவர். மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் எதெல்லாம்னா வேறு, உண்டு, இல்லை. புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில எடுத்துக்காட்டுகள். அதை செய்தது நான் அன்று. இதோடைய விடை வந்து அதை செய்தது நான் அல்லேன். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. இதோடைய எதிர்மறை சொற்கள் எப்படி வரும்னா பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. இதோடைய எதிர்மறை சொல் வந்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். இதனுடைய எதிர்மறை சொற்கள் வந்து சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர். பகைவர் நீவிர் அல்லர். இதனுடைய எதிர்மறை சொல் வந்து பகைவர் நீவிர் அல்லீர். தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை டேஸ். ஆன்சர் வந்து அல்ல. உங்களோடு வருவோர் டேஸ் அல்லோம். இதனுடைய விடை வந்து நாம். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் டேஸ். விடை வந்து அல்லல். ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன டேஸ். விடை வந்து அல்ல. இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஸ் அல்லை. விடை வந்து நீ. அறிவுசால் ஔவையார் கதையில் உள்ள நிகழ்வுக்கேற்ப சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துக. ஆன்சர் கொடுத்துருக்கு. அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி வழங்குதல். ரெண்டாவது, தொண்டைமான் படையெடுத்து வரும் செய்தியை அதியமான் ஔவைக்கு தெரிவித்தல். மூன்றாவது, தொண்டைமானிடம் ஔவை தூது போதல். நான்காவது, ஔவைக்கு தொண்டைமான் தன் படைக்கருவிகளை காட்டுதல். ஐந்தாவது, தொண்டைமானிடம் ஔவை அதியமானின் படை சிறப்பை குறிப்பால் உணர்த்துதல். ஆறாவது, தொண்டைமான் போர் வேண்டாம் என முடிவு செய்தல். அடுத்து கலைச்சொல். குதிரை ஏற்றம் ஈக்வெஸ்ட்ரியன், கதாநாயகன் the hero, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், தலைமை பண்பு லீடர்ஷிப், ஆதரவு சப்போர்ட், வரி டேக்ஸ், வெற்றி விக்டரி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி.